வணக்கம் சூர்யா பாய் கேம் ஆடுறதுக்கு வந்திருக்கேன் ஹெட்ஸா இல்ல டெய்ல்ஸா அடிங்க யாரா நீ இன்ட்ரோட்ஷனுக்கு டைம் இல்ல யார் நீ பீல்டு இது வரைக்கும் எந்த ஊர் நீ எந்த ஊரு நான் கேட்ட ஏழு கோடி தமிழ்நாட்டு மக்களோட தலை மகன்டா நானே மதுரையில பிறந்து திருச்சியில படிச்சு தஞ்சாவூர்ல விளையாடி கும்பகோணத்து காஃபிய குடிச்சு திருவாரூர்ல பிரிச்சு மேஞ்சு காரைக்குடியில டான்ஸ் ஆடி அப்படியே திண்டிவனம் மதுராந்தங்கம் செங்கல்பட்டுன்னு தாம்பர வழியா சிட்டிக்குள்ள வந்து வட சென்னை மத்திய சென்னை தென் சென்னை காஞ்சிபுரம்னு மொத்த ரவுடிகளையும் பார்த்து ஒட்டுமொத்த ரவுடிகளையும் அல்லேக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கி ஓவரால் கிரவுண்ட்ல வச்சு பந்தாடினேன் சென்னை டீம் எப்பவுமே ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறங்குற ஒரே கிரிக்கட்டர் விஜயதா நானே லோக்கல் விஜய் நீ ஊனு சொல்லு என்னோட லோக்கல் 퍼ஃபார்மன்ஸ் இங்க நான் ஆடி காட்றன் சாதாரண பிளேயர் இல்ல ஸ்டார் பிளேயர் ஹேய் நீங்க எதுக்குடா வந்த நீ பணம் எவ்ளோ கொடுப்பீங்க பை நீ எப்படி சொல்றியா அப்படியே வர இற வர நீங்க பாத்தீங்களா நீ வெரைட்டியா பேசின பஞ்ச் டயலாக் எல்லாம் a different ஷூட் பண்ணி இவன் பார்த்துட்டான் போరికి பைய அண்ணா அன்னைக்கு போலீஸும் சொல்லி நமக்கிட்ட பணத்தை அடிச்சிட்டு போனது இவனுக்கு ரெண்டு பேரும் தானா யா சோ வேலை காட்டு எங்கடா போடாவ ஹம் ஹா தப்பிச்சு பச்சி காசு கட்சிச்சில் கிளம்பலாம் வா பொறுமையா இருமாமா முதல்ல சொல்லியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்டேஜ் எல்லாம் போட்டு மேக்கப் பண்ணாமலே ஷூட் பண்ணிருப்பேனே பாய் இந்த இன்ஜெக்ஷனை போட்டா யாரா இருந்தாலும் உண்மை மட்டும் தான் பேசுவாங்க ரெடியா மாமா ஃபீல்ட் கிளியர் பண்ணு மச்சி ஃபோக்கஸ் ரோலிங் ஆக்ஷன் கிரிக்கெட் ஃபிக்ஸிங் வலியா சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் எங்க அண்ணா கேங்க எங்க அண்ணா கேங்க

இந்த பெட்டிங் மூலமா கலெக்ட் ஆகுற பணம் முழுவதும் ஜனசக்தி கட்சியின் ரிலீஃப் பண்டில் சேருதுன்னு சொல்லப்படுது ஜனசக்தி கட்சி அவர்களில் முதலீட்டு செய்த மக்களின் நம்பிக்கை எழுந்து கொண்டு வருகிறது கட்சியில எப்ப கேட்டாலும் பாத்தி பண்ணு பாத்தி பண்ணு சொல்றாங்க எங்கெந்து வந்துச்சு இந்த பணம் எப்படி வந்துச்சு இப்ப தெரிஞ்சிருக்கிற மக்களுக்கு

நான் ஒரு வாரம் சுவிட்சர்லாந்தில் இருந்தேன் நான் வந்து இந்த மாதிரி வாஸ்து ஷூட்டிங் இதுக்காகலாம் போனேன் எங்கள் பார்ட்டியுடைய கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக போயிருந்தேன் நம்ம கட்சி எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சுக்க நானே சுவிட்சர்லேந்து போனேன் உண்மைதான் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க பார்ட்டி படத்தை மிஸ்யூஸ் பண்ணி இந்த ஷோவுக்காக அவங்க செலவு பண்ணியிருக்காங்க அதை செஞ்சது என் தம்பி தான் இந்த மாநிலத்தோட ஹோம் மினிஸ்டர் முறையில் ஐ டிக்ளேர் அரெஸ்ட் ஆஃப் சூர்யா என் தம்பியை காப்பாற்றணுங்கிறதுக்காக என்ன நம்பி ஓட்டு போட்ட மக்களை நான் ஏமாத்த விரும்பல என் தம்பி என் ரத்தங்கிறது எவ்வளவு உண்மையோ அதே மாதிரி என்ன நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்க அதுவும் உண்மைதான் உங்க எல்லா கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ

என்று திரு கிங் அவர்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலித்து மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார் சாதாரண மனுஷனா இருந்தாலும் சரி போஸ்டிங்ல இருக்க அரசியல்வாதியா இருந்தாலும் சரி தப்பு பண்ணா தண்டனை கிடைக்கும் சொன்ன கிங் இப்ப மக்களோட மனசுங்கிற சிம்மாசனத்துல ஸ்ட்ராங்கா உட்கார்ந்து ராஜா அது வந்து சூர்யாவை கொண்டுதான் ஆகணுமா வேற வழியே இல்லையா ப்ளீஸ் கொஞ்சம் யோசனை பண்ணு ராஜா இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு பாத்தியா

லண்டனுக்கு போனதும் ஃபிகருக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரியே எனக்கும் அனுப்புங்க மறந்துடாதீங்க லவ் யூ பாஸ் ஐ லவ் யூ டு மொபைல் வாங்கி தரேன்னு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசக்கூடாது கூடாது அண்ணா உங்க கடையில பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ மொபைல் எதுவும் இருக்கா ஓகே ஓகே அடா டா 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 அதா ஓ சீசன்ல நீதான் தான் நல்லா சம்பாதிக்கறியா அப்புறம் என்ன பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீ கேட்டிட் இருக்க சொல்லு broker மாமா எங்கடா போறோம் குரு உனக்கு விஷயம் தெரியும்ல ம் விஜய் கொஞ்சம் இங்க வா ஏ ஆ பிரியா எனக்காக தான் போன் வாங்கிட்டு இருக்க ஒன்ற நான் அப்புறமா பார்த்துக்குறேன் கவலைப்படாத உன் பணத்தை சீக்கிரம் கொடுத்துட்றேன் ஒரு சின்ன ப்ராப்ளம் ராமர் வேஷம் போடுற ஃபோன் எடுக்க எனக்கு என்ன உன் டீமோட இந்த ராம பிரியா பிரதாப் உங்ககிட்ட ஒரு டாப் வச்சிருப்பேன் அதை கூட சீக்கிரம்